Hello viewers, Pandian store today episode எல்லாருமே போட்டியில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கோமதி இருந்துட்டு எல்லாருமே தனியாக கூட்டிகிட்டு வராங்க. அம்மா என்னம்மா இங்கே தனியாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு வாங்க. ராஜி மின்னால என்ன விஷயம் அத்தைன்னு கேட்கவும், இங்கே பாருங்கடா, எனக்கு அந்த கிரைண்டர் தான் வேணும் சரிங்களா, அதுக்காக என்ன பண்ணுவீங்களோ எனக்கு அந்த கிரைண்டரை வேணும், நீங்கள் அதை எப்படியாச்சும் எனக்கு வாங்கி கொடுத்துடணும்மா, அந்த கிரைண்டருக்காகவே இவ்வளோ டி எனக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம்டானுவாங்க. சரி ஓகேம்மா அப்படின்றாங்க. அப்புறம் அந்த கிரைண்டர் அம்மாவுக்கு எப்படியாச்சும் வாங்கி கொடுக்கணுன்ட்டு ஒவ்வொரு போட்டியிலுமே ஒவ்வொருத்தரும் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெமனை வந்து ஸ்பூனில் வச்சு அதை ஆடாத கீழே போடாத எடுத்துகிட்டு வரணும். அந்த போட்டியில் ராஜி ஜெயிச்சிடுறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்புறமா வந்து பானை உடைக்கிற போட்டி வைக்கிறாங்க. அதில் செந்தில் கலந்துக்கிறாங்க. மீனை எங்கே இப்படி வாங்க, ரைட்டு லெஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி செந்தில் அதில் ஜெயிச்சிடுறாங்க. அதனால ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் ஜெயிச்சு முடிச்சதுமே வந்து இந்த இடத்துல கதிரை வந்து பாட்டு பாட சொல்லுவாங்க. கதிர் இருந்துட்டு இல்லை எனக்கு வராதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கதிர் வந்து பாடுவேனான்ட்டு ஊருக்காரங்க கேட்கவும், கதிர் பாடுவானா, அவன் சூப்பராக பாடுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாண்டியன். உடனே அப்பாவே சொல்லிட்டார், அப்புறம் என்ன போடா அப்படின்வாங்க. அம்மா நானா அப்படின்வாங்க. உடனே மயில இருந்துட்டு மாமா நீங்களும் சூப்பராக பாடுவீங்கல்ல, நீங்கள் போங்க அப்படின்னு சரவணன் சொல்லுவோம். இல்லை இல்லை வேண்டான்னுவாங்க. ஏன் மாமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, போக அப்படின்னுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சரவணன் க இல்லை என்னால் முடியாது, அது வேற பாட்டு இது வேற பாட்டு, சைலண்டாக இருந்துவாங்க. அப்புறமா வந்து ராஜி கேட்கவும் கதிர் போயிட்டு பாடுறாங்க. பார்த்து செம க்யூட்டாக பாடுறாங்க. அது ராஜிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு. பாடி முடிச்சதுமே கதிர் பார்த்தீங்கன்னா அதில் ஜெயிச்சிடுறாங்க. அப்புறமா இன்னொரு போட்டி வைக்கிறாங்க, ரன்னிங் ரேஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அரசி ஜெயிச்சிடுறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு போட்டியிலுமே ஒவ்வொருத்தர் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. கயிறு இழுக்கிற போட்டியில் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஒரு பக்கம், ஆப்போசிட்ல வேற ஒரு பக்கம் இருப்பாங்க. டி கதிரை நீ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கதிரோட டீம் ஜெயிச்சிருது. கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏய் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அவங்களுக்கான அவார்டை கொடுக்குறாங்க, அந்த கிரைண்டரையும் கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்களுக்கான அந்த வெளியில ஒரு சிம் வெளியில ஒரு சிலை மாதிரி இருக்கு, அதையும் கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு குடும்பத்தோட வந்து போட்டி எல்லா போட்டியிலுமே கலந்து நீங்க வெற்றி பெற்றது உண்மையிலே மக மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கேட்ட உடனே பாண்டி எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏன்னா இந்த ஒரு நாளை மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சுன்னுவாங்க. அப்புறம் அந்த வெயிட்டா இருக்கும், உடனே கொடுங்க மாட்டேன் பசங்க வாங்கிக்கிறாங்க. அப்புறம் நம்ம எல்லாருமே வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த மெமரிஸ் எல்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாண்டி எல்லா விஷயங்களையும் நினச்சி சந்தோஷப்படுவாங்க. எல்லாருமே சந்தோஷமா செல்ஃபியும் எடுத்துக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.